நம்ம சமையலில் சாம்பாருக்குன்னு எப்பயுமே தனி இடம் உண்டுங்க. ஒரு சின்ன வீட்டு விசேஷத்துலேருந்து பெரிய பெரிய கிராண்ட் வெட்டிங் வரைக்கும், மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்லேருந்து நைட் டின்னர் வரைக்கும் எந்த இடத்துலையுமே இந்த சாம்பாரை மிஸ் பண்ண முடியாது. இந்த மாதிரி ஒரு சாம்பாரை நல்லா மணக்க மணக்க ருசியாக எப்படி செய்யறதுன்னு இன்றைக்கி வீடியோவில் பார்க்கலாம். Welcome to Sai's recipes. இந்த சாம்பார் செய்யறதுக்கு ரொம்ப முக்கியமான ஒரு பொருள் சாம்பார் பொடி. இந்த பொடியை பொறுத்து தான் சாம்பாரோட மனமும் ருசியும் இருக்குது. பக்குவமாக இந்த பொடியை எப்படி செய்யறதுங்கிறத இன்றைக்கி வீடியோவில் பார்க்கலாம். இதை செய்யறதுக்கு கனமான ஒரு கடாயில் ஒரு கப் அளவுக்கு வர கொத்தமல்லி, அரை கப் அளவுக்கு கடலைப்பருப்பு, அரை கப் அளவுக்கு துவரம்பருப்பு சேர்த்துக்கலாம். இது கூடவே நல்லா அழுத்தி எடுத்த மாதிரி ஒரு கப் அளவுக்கு காஞ்ச மிளகாய் எடுத்திருக்கேன், இதையும் சேர்த்துக்கலாம். இந்த மிளகாய் பார்த்திங்கன்னா நல்லா காரமாக இருக்கும், அதனால் நான் ஒரு கப் அளவுக்கு தான் சேர்த்துருக்கேன். நீங்கள் உங்கள் காரத்தை பொறுத்து, நீங்கள் எடுக்கிற மிளகாவை பொறுத்து ரெண்டு கப் வரைக்கும் கூட சேர்த்துக்கலாம். அடுத்து ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகு சேர்த்துக்கலாம். கூடவே ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஜீரகமும் சேர்த்துக்கலாம். இப்போ இது கூடவே அரை டீஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் சேர்த்துக்கலாம். வெந்தயம் வந்து ரொம்ப அதிகமாக சேர்க்காதீங்க, கசப்பு டேஸ்ட் வந்துடும். இப்போ இது எல்லாத்தையுமே மிதமான தீயில ஒரு மூணுலேருந்து நாலு நிமிஷம் வரைக்கும் வறுத்தெடுத்துக்கலாம். வறுக்கும்போது ரொம்ப செவக்க வாசனை வர மாதிரி வறுக்கணும்னு அவசியம் கிடையாது. இந்த பருப்பு மிளகாய் எல்லாமே கையில் எடுத்து பார்த்தா நல்லா சூடு தெரியணும், அந்த அளவுக்கு வறுத்தா போதும். இதுவே வந்து இட்லி பொடி பருப்பு பொடியெல்லாம் பார்த்திங்கன்னா நம்ம டேரெக்டாக அப்படியே வந்து சாப்பிடுவோம். அதனால் அது எல்லாமே வந்து நல்லா வறுத்துட்டு தான் அரைக்கணும், அப்போ தான் வந்து சாப்பிட முடியும். ஆனால் இந்த சாம்பார் பொடியெல்லாம் பார்த்திங்கன்னா நம்ம சாம்பாரில் திரும்பவும் சேர்த்து வேக வைக்க தான் போகிறோம். அதனால் வந்துட்டு நல்லா சூடாகிற அளவுக்கு வறுத்தா போதும். கொஞ்சம் நல்லா சூடாக வறுத்துட்டு அரைக்கும்போது தான் அந்த பருப்பு எல்லாமே வந்து நல்லா அரைப்படும். அதுக்காக தான் இதை வறுக்கிறோம். இந்த மாதிரி வறுக்கிறதுக்கு பதிலாக நல்லா உச்சி வெயில் அடிக்கும்போது ஒரு மணி நேரம் போல் அந்த வெயிலில் இந்த பொருளெல்லாம் போட்டுட்டு நல்லா சூடான பிறகு கூட எடுத்து அரைச்சிக்கலாம். கட்டாயம் வறுக்கணும்னு கூட அவசியம் கிடையாது. இப்போ நல்லா சூடாக வறுப்பட்டுச்சு, ஆனால் பருப்போட கலர் எதுவுமே மாறலை பாருங்கள். இப்போ ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிட்டேன். இது கூட ஒரு டீஸ்பூன் பெருங்காய பொடி சேர்த்துக்கிறேன். பொடிக்கு பதிலாக கட்டி பெருங்காயம் கூட சேர்க்கலாம். அதை வந்து லேசாக எண்ணெயில் வறுத்துட்டு அதுக்கப்புறம் சேர்த்துக்கோங்க. இது கூடவே ஒரு டீஸ்பூன் மஞ்சள் தூளும் சேர்த்துட்டு நல்லா ஒரு தடவை கலந்து விட்டுக்கலாம். இப்போ பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியும் எந்த பொருளுமே கலர் மாற கிடையாது. நம்ம எப்படி சேர்த்தோமோ அதே மாதிரி தான் இருக்குது. இப்போ எல்லாமே நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டாச்சு. இதே பேனில் விட்டோம்னா அந்த ஹீட்டில் கலர் மாற ஆரம்பிச்சிடும். அதனால் ஒரு பிளேட்டில் கொட்டி இது எல்லாத்தையுமே நல்லா ஆற வச்சுக்கலாம். இந்த சூடு குறைஞ்சி நார்மல் ரூம் டெம்பரேச்சருக்கு வந்த பிறகு அரைச்சிக்கலாம். நிறையா இருக்கிறதா இருந்தால் மிஷினில் கொடுத்து அரைச்சிக்கோங்க. நான் கம்மியாக இருக்கனால வீட்டில் தான் அரைக்க போகிறேன். இப்போ எல்லாமே நல்லா ஆறிடுச்சு. அரைக்கிறதுக்கு மிக்சர் ஜார் எடுத்திருக்கேன். கொஞ்சம் கூட ஈரம் இல்லாமல் ட்ரையாக இருக்க மாதிரி பார்த்துக்கோங்க. இப்போ இதில் ஃபஸ்ட்டு வறுத்த அந்த மிளகாவை மட்டும் சேர்த்துட்டு ஒன்று ரெண்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி அரைச்சிட்டு அரைக்கும் போது தான் அந்த மிளகாவோட விதைகள் வந்துட்டு நல்லா அரைப்படும். இப்போ மீதி இருக்க அந்த பருப்பு மற்ற பொருள் எல்லாமே சேர்த்துட்டு இதை வந்து நல்லா ஃபைன் பவுடராக அரைச்சி எடுத்துக்கோங்க.
இப்போ பாருங்கள், பொடி அரைச்சிட்டு வந்துட்டேன். நல்லா நைஸாக ஃபைன் பவுடராக இருக்குது. இந்த மாதிரி தான் இருக்கணும், கொஞ்சம் கூட கொர கொரப்பாக இருக்கக்கூடாது. ஒரு வேளை சரியாக அரைப்படலைன்னா ஒரு சல்லடையில் நல்லா சலிச்சு அப்புறமா எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ இந்த பொடியை ஒரு பிளேட்டில் கொட்டி நல்லா ஆறின பிறகு அதுக்கப்புறமா ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ இந்த சாம்பார் பொடியை யூஸ் பண்ணி மணக்க மணக்க லஞ்சுக்கு சர்வ் பண்ணுற மாதிரி ஒரு சாம்பார் எப்படி வைக்கிறதுன்னு பார்க்கலாம். இந்த சாம்பார் செய்யறதுக்கு நூற்றம்பது கிராம் அளவுக்கு துவரம்பருப்பு எடுத்திருக்கேன். இது கூட ரெண்டு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள், ஒரு டீஸ்பூன் அளவுக்கு விளக்கெண்ணெய் சேர்த்துக்கிறேன். இந்த விளக்கெண்ணெய் எதுக்காக சேர்க்குறீங்கன்னு சொல்லிட்டு நிறைய வீடியோவில் எனக்கு கமெண்ட் வந்திருக்குங்க. நான் அதிலே ரிப்ளைவும் பண்ணியிருக்கேன். இந்த மாதிரி பருப்பு வேக வைக்கும்போது கொஞ்சமாக வந்து விளக்கெண்ணெய் சேர்த்தோன்னா அந்த பருப்பு வந்து நல்லா சாஃப்டாக வேகும். அது மட்டும் இல்லாமல் கேஸ்ட்ரிக் ப்ராப்ளம்லாம் வராது. இது மட்டும் இல்லாமல் இன்னும் நிறைய வந்து ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருக்குங்க. நான் எல்லாமே வந்துட்டு இந்த வீடியோவில் சொல்ல முடியாது. இப்போ இது கூடவே ஒரு எட்டு பல் பூண்டும் சேர்த்துட்டு இதை மூடி வச்சிடுறேன். ஒரு ரெண்டு விசில் விட்டு எடுத்துக்கலாம். இது மட்டும் இல்லாமல் இந்த எண்ணெய் சேர்க்குறனால வேறு ஏதாவது வித்தியாசமான ஸ்மெல் வருமானம் கேட்டிருக்கீங்க. அந்த மாதிரியெல்லாம் எந்த வாசனையும் வராதுங்க. நார்மலாக பருப்பு வேக வச்சா எப்படி இருக்குமோ அந்த மாதிரி தான் இருக்கும். நல்லதுங்கிறதுக்காக இது ரொம்ப அதிகமாகவும் எடுத்துக்கூடாதுங்க. ரொம்ப ரொம்ப கம்மியான அளவில் தான் எடுக்கணும். இதை பற்றின டீட்டெயில்ஸ் வந்து நீங்களே google பண்ணி பார்த்தும் தெரிஞ்சுக்கலாம். இப்போ ரெண்டு விசில் விட்டு பருப்பு நல்லா வெந்துருச்சு. பாருங்கள் எந்த அளவுக்கு நல்லா சாஃப்டாக இருக்குன்னு சொல்லிட்டு. இதை வந்து நம்ம மத்து வச்செல்லாம் கடைய வேண்டாங்க. லேசாக வந்து ஒரு கரண்டி வச்சு மிக்ஸ் பண்ணாலே போதும், நல்லா சாஃப்ட் ஆகிடும். இப்போ இந்த சாம்பாரை கூட்டி வச்சிடலாம். இருபது சின்ன வெங்காயம் உரித்து வச்சுருக்கேன், இதை சேர்த்துட்டு ரெண்டு தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன், இதையும் சேர்த்துக்கலாம். காய்கறிக்கு நான் வெறும் முருங்கைக்காய் மட்டும்தான் கட் பண்ணி வச்சுருக்கேன். மூணு முருங்கைக்காய் எடுத்திருக்கேன், இதையும் சேர்த்துக்கிறேன். நீங்கள் வந்து உங்களுக்கு பிடிச்ச காய்கறிகள் எது வேணாலும் சேர்த்துக்கலாம். இப்போ இது கூட நம்ம அரைச்ச சாம்பார் பொடியிலேருந்து ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறேன். அவ்வளவுதாங்க. இது கூட எக்ஸ்ட்ரா வேறு எந்த மசாலாவும் சேர்க்க வேண்டாங்க. நம்ம சேர்த்த இந்த சாம்பார் பொடியே போதும். இப்போ இது எல்லாத்தையுமே ஒரு தடவை நல்லா கலந்து விட்டுக்கலாம். இந்த சாம்பார் பொடியை யூஸ் பண்ணி பிசிபெல்லாபாத்லாம் செய்தால் டேஸ்ட் அட்டகாசமாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இது மட்டும் இல்லைங்க, நம்ம சேனலில் நிறைய பொடி ரெசிபிஸ் அப்லோட் பண்ணியிருக்கேன். வீட்லேயே வந்து கரம் மசாலா எப்படி செய்யறது, ரசப்பொடி எப்படி செய்யறது, அது மட்டும் இல்லாமல் idli podi, paruppu podi, kariveppilai podi, poondu podi, இந்த மாதிரி இன்னும் நிறைய பொடி ரெசிபிஸ் எல்லாம் அப்லோட் பண்ணியிருக்கேன். இது எல்லாமே வந்து தனியாக ஒரு ப்ளேலிஸ்ட்டில் இருக்குது. நான் அதோட லிங்க் எல்லாமே வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், தேவைப்படுறவங்க பாருங்கள். இப்போ இது பார்த்திங்கன்னா நல்லா வந்துட்டு திக்காக இருக்குது. இது கொதித்து வரும்போது பார்த்திங்கன்னா இன்னும் நல்லா கெட்டியாயிடும். அதனால் இப்போ இது கூட ரெண்டு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கிறேன். இப்போ பார்க்குறதுக்கு தண்ணியாக ரசம் மாதிரி இருக்குது. இது நல்லா கொதித்து அந்த காயெல்லாம் வெந்த பிறகு பார்த்திங்கன்னா திக்காக கரெக்டான ஒரு கன்சிஸ்டன்சி வந்துடும். எட்டு நிமிஷத்துக்கு ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா கொதிக்க விடுங்க. இப்போ நல்லா கொதித்து வெந்துருச்சு. நம்ம சேர்த்த அந்த பொடியோட பச்சை வாசனையும் போயிடுச்சு. சாம்பார் பார்த்திங்கன்னா கரெக்டான ஒரு திக்னஸில் இருக்குது. நம்ம சேர்த்த அந்த காயும் வந்துட்டு நல்லா வெந்திருக்கு. இப்போ இது கூட புளி தண்ணி சேர்த்துக்கலாம். காய் எல்லாமே நல்லா வெந்த பிறகு தான் புளி தண்ணி சேர்க்கணும். பருப்பு வேக வைக்கும்போதே ஒரு பெரிய நெல்லிக்காய் அளவுக்கு புளியும் வந்து தண்ணியில் ஊற வச்சுட்டேன். இப்போ இதை நல்லா கரைச்சி அந்த புளி தண்ணியை மட்டும் இதோட சேர்த்துக்கலாம். கூடவே சாம்பாருக்கு தேவையான அளவுக்கு உப்பும் சேர்த்துட்டு இதை நல்லா கலந்து விட்டுக்கலாம். புளி தண்ணியை சேர்த்த பிறகு ரொம்ப நேரம் கொதிக்க விட வேண்டாம். ஒரு ரெண்டு நிமிஷம் போல் அந்த புளி தண்ணியோட பச்சை வாசனை போக கொதிக்க வச்சா போதும். எல்லாமே நல்லா ஒரு தடவை கலந்து விட்டுருங்க. இப்போ உப்பு காரம் எல்லாமே செக் பண்ணிவிட்டு தேவைப்பட்டால் சேர்த்துக்கோங்க.
இப்போ ரெண்டு நிமிஷம் போல் நல்லா கொதிச்சிடுச்சு. நம்ம சாம்பார் சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இது கொதிக்கும் போதே பார்த்திங்கன்னா வீடே மணக்கும், அந்தளவுக்கு சூப்பராக இருக்கும். இப்போ இதை தாளிக்கிறதுக்கு தாளிப்பு கரண்டி அடுப்பில் வச்சுருக்கேன். ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துட்டு சூடானதும் இதில் ஒரு டீஸ்பூன் கடுகு, ஒரு டீஸ்பூன் சீரகம், ஒரு பத்து பதினஞ்சுலேருந்து வெந்தயம், நாலஞ்சு மிளகு சேர்த்துட்டு கூடவே ரெண்டு காஞ்ச மிளகா, கால் டீஸ்பூன் பெருங்காயம், ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்து எல்லாமே நல்லா பொரிஞ்சதும் இதை எடுத்து ஏற்கனவே நம்ம ரெடி பண்ண சாம்பாரோட சேர்த்துருங்க. ஏற்கனவே பொடி அரைக்கும் போது மிளகா, மிளகு, ஜீரகம், வெந்தயம் எல்லாமே சேர்த்து அரைச்சிருந்தாலும் இந்த மாதிரி எண்ணெயில் தாளித்து சேர்க்கும்போது நல்ல வாசனையாக இருக்குங்க. இதுக்கு பதிலாக தாளிப்பு வத்தல் இருந்தால் அதை கூட தாளித்து சேர்த்துக்கலாம், அதுவுமே நல்லாயிருக்கும். தாளிப்பு சேர்த்த பிறகு கொஞ்சம் கொத்தமல்லி தழை சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுட்டு சுட சுட சாதத்தோட கொஞ்சமாக நெய் விட்டு இந்த சாம்பாரையும் சேர்த்து சாப்பிட்டிங்கன்னா டேஸ்ட் அட்டகாசமாக இருக்கும். மிஸ் பண்ணாமல் நான் சொன்ன இந்த மெஷர்மெண்ட்ஸோட நீங்களும் சாம்பார் பொடியை வீட்டிலேயே அரைச்சி சாம்பார் செய்து பாருங்கள். இனிமேல் சாம்பார் பொடி கடையில் வாங்கவே மாட்டீங்க, டேஸ்ட் அவ்வளோ சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்தாலும் மறக்காமல் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணிக்கோங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.